Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு தினை அரிசியை வச்சு ஒரு தோசை ஊற்றலான்னு இருக்கோம். அதோட மகிமைன்னு இருக்குல்ல, தினை அரிசினா தினை மாவு தான் அதில் பெஸ்ட்டு. முன்னாடிலாம் வந்து தினை மாவும் தேனும் வச்சு சாமிக்கே வந்து முருகனுக்கெல்லாம் தினை மாவு தேனு தான் கலந்து வைப்பாங்களே. அதனால் இப்போ அந்த தினை மாவை தின்னாலே போதும். அப்போல்லாம் ஃபுல்லாக தேங்காய் வச்சுக்கிட்டு தினை மாவை சாப்பிட்டா தேன் கலந்து பிசைஞ்சிட்டு நல்லா தேங்காய் வச்சு சாப்பிட்டா அப்படியே வயிறே ஃபுல்லாக ஆயிரும் பாருங்கள். ஆனால் இப்போ வந்து நமக்கு தோசை சுடுற அளவுக்குலாம் நம்ம வந்து நம்ம முன்னுக்கு வந்துருக்கோம். அதனால் தினை மாவில் நல்லா ஊற வச்சு கொஞ்சமாக உளுந்து வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சா நல்லாயிருக்கும். ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சா நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டு கொஞ்சம் வெந்தயம், ரொம்ப வெந்தயம் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் வெந்தயம் உளுந்து போட்டு அரைச்சி தோசை ஊற்றி தக்காளி சட்னியோ இல்லை தேங்காய் சட்னி இப்படி வச்சு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். நல்லா சத்தானதும் கூட, குழந்தைங்களுக்கு நல்லது. கொஞ்சம் சாப்பிட்டா போதும், வயிறு வந்து நல்லா ஃபில்லிங் ஆயிரும். அந்த சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னு வைங்க, பசிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு இதில் ஒரு 2 தோசை சுட்டா சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு கொஞ்சம் பசி கம்மியாயிரும். அதனால் இந்த தினை அரிசி தோசை சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத நான் இப்போ ஊற வச்சு அரைச்சிட்டேன். மாவு அரைச்சி காமிச்சு எப்படி தோசை ஊற்றுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம இது ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு கொஞ்சம் உளுந்து போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிருக்கோம். ஏன்னா ரொம்ப வெந்தயம் போட்டிங்கன்னா கசப்பு இதாகும். அதனால் சும்மா வாசத்துக்கு தான், சும்மா ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பிஞ்ச் போட்டால் போதும், அவ்வளோதான் வெந்தயம் போடணும். ரொம்ப வெந்தயம் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை ஏற்படும். அதனால் உளுந்து போட்டு ஆட்டி நல்லா ஓரளவுக்கு புளிக்க வச்சு ஒரு 2 ஹவர்ஸ் புளிக்க வச்சுருக்கேன். புளிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம எப்படி தோசை ஊற்றுறோன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மாவு ரெடியாக இருக்குது. நம்ம நல்லா கரைச்சி இந்த பதத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் ஆப்பமே சுடலாம், செமையாக இருக்கும். ஆப்பம் சுட்டால் கூட எதை வேணால் பணியாரம் சுட்டுக்கலாம், எதை வேணால் தோசை, எதை வேணாலும் சுட்டுக்கலாம். இதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 இது இதில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கேரட் போட்டு ஒரு தோசை, வெங்காயம் போட்டு ஒரு தோசை, ஒரு பணியாரம், ஆப்பம், இடியாப்பமே அரைச்சி செய்யலாம் இதில். இப்போ எப்படி தோசை ஊற்றலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்ற போகிறோம்.
பூரா இப்போ இந்த பாருங்கள், பபுள்ஸ் பூரா நிறைய வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். இதுக்கு கொஞ்சம் வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், சன்ட்ராப் ஊற்றிக்கலாம், எதை வேணாலும் ஊற்றிக்கலாம், கடலை எண்ணெயும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் வந்து அதை ஊற்றிருக்கிறேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தோசை வெந்துட்டுருக்குது பாருங்கள், நல்லா பெடல் பெடலாக வருது பாருங்கள். தோசை செம்மையாக வந்துருச்சு பாருங்க. நல்லா முருகலாகவும் தோசை ஊற்றிக்கலாம் அதில். இப்போ நம்ம வந்து நிறையா சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. இட்லினா 3 இட்லி சாப்பிட்றோம், 3 இட்லி 4 இட்லி சில நேரங்களில் சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் வேண்டாம். இதில் 2 தோசை 2 கரண்டி மாவு தான் சாப்பிட்டோம்னா வயிறு நிறையா இருக்கும். உடம்புக்கு இளைக்கிறதுக்கு இதை மட்டும் சாப்பிட்டாலே போதும். பசிக்கிறதுக்கும் ரொம்ப லேட்டாகும். நிறைய சாப்பிடணும்னு தோணவே தோணாது, அளவாக சாப்பிட்டுக்கலாம். அது வந்து அதனால் இதை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு எப்படியாவது ஏமாற்றி வேறு இதில் எதையாவது செஞ்சு கேரட்டு ஏதாவது கலர் பொடி கூட நம்ம அந்த பீட்ரூட்டை அரைச்சி கலர் போட்டு இல்லை கொஞ்சம் புதினா கலந்து ஊற்றுனீங்கன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நல்ல வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நல்லா சாப்பிட்டு சத்தாகவும் இருக்கும். நல்ல இரும்பு சத்து நிறையா இருக்குது, இதில் கால்சியம் நிறையா இருக்குது. அதனால் மேக்ஸிமம் வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக கொடுக்கணும், வயசானவங்களுக்கு பசிக்காது, அதனால் அளவாக கொடுத்துக்கணும். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசையை நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு செமையாக இருக்குது பாருங்கள் தோசை. அருமையான தினை தோசை ரெடி. தேங்காய் சட்னி தினை தோசை ரெடி. Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.